உழவர் உலகம்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்னப்பா ராணி, உங்க பண்ணையில பால் உற்பத்தி அதிகமா இருக்கா போல இருக்கு. தினமும் நிறைய லாபம் கிடைக்கிறா போல இருக்கு.
அட நீ வேற கயல், பால் உற்பத்தி என்னமோ அதிகமா தான் இருக்கு. ஆனா லாபம் ரொம்ப கம்மியால கிடைக்குது. என்ன பண்றதுனே புரியல, ஒரே யோசனையா இருக்கு.
ஓ, இதுதான் விஷயமா ராணி? இதுக்கு ஏன் இம்புட்டு கவலைப்படுற? பால் உற்பத்தி அதிகமா இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். பாலை அப்படியே வித்தது போக மீதி பாலை மதிப்பு கூட்டுதல் செய்து விற்கலாமே, நல்ல லாபம் கிடைக்கும் அதுல. ஏன் நீ அதை முயற்சி செஞ்சு பார்க்கலையா என்ன?
என்ன சொல்ற கயல், மதிப்பு கூட்டுதலா? ஆனா அதை எப்படி பண்றது?
என்ன நெதமும் வாழ்க்கையில பண்ணிக்கிட்டு இருக்க விஷயம்தான் புதுசா கேக்குற? பாலை அப்படியே வித்தா அதை நேரடியா விற்பனை பண்றது இல்ல, அதை தயிராக்கி மோராக்கி அதுல இருந்து வெண்ணெய் எடுத்தோ இல்ல பன்னீர் இந்த மாதிரி பொருட்களை செஞ்சு வித்தா அதுதான் மதிப்பு கூட்டுதல்னு சொல்லுவாங்க.
ஓஹோ, அதுதானா? அட, இது தெரியாமலா இருந்த நான் இத்தனை நாளும்.
தெரியாம இல்ல ராணி, தெரிஞ்சிருக்கு. ஆனா அத சரியானபடி நீ புரிஞ்சுக்கல, அதுதான் விஷயம்.
ஆமா ஆமா, இப்ப புரியுது கயலு. ஆனாலும் கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
அதானே பார்த்தேன், புரிஞ்சும் புரியாத மாதிரி இருக்கா போல இருக்கு உனக்கு, இல்லையா?
ஆமா, அதேதான்.
ராணி, உன் குழப்பம் தீர்றதுக்கு ஒரு வழி சொல்றேன். இப்பவே கிளம்பு, ஒரு இடத்துக்கு போய் உனக்கு வேணுங்கிற விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்துருவோம்.
அட, கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா எங்க போக போறோம், என்ன விவரம் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம்?
கிளம்பி என் கூட வாப்புள்ள, உன் கேள்விக்கெல்லாம் பதில் கிடைக்கும்.
ஏன் கயல், வா வான்னு கூப்பிட்ட, கூட வந்துட்டேன். இப்ப யார் வந்து என்ன வர சொல்ல போறாங்க?
பால் மதிப்பு கூட்டுதல் பத்தி திருவண்ணாமலை மாவட்டம் அத்தி கிராமம் G.V.கமலக்கண்ணன் அவங்க விவரங்களை சொல்ல போறாங்க. உட்காரு, எல்லா விவரங்களையும் தெளிவா கேட்டு தெரிஞ்சுப்போம்.
இப்போ வந்து அந்த பால் மதிப்பு கூட்டுதல் அப்படின்ட்டு அந்த பாலை வந்து பல விதங்களில் மாற்றி இப்போ தயிராவோ நெய்யாவோ பன்னீர் பால்கோவா இந்த மாதிரிலாம் மாற்றி நீங்கள் வந்து செஞ்சிட்ருக்கீங்க.
ஆமாங்க.
அது எவ்வளோ வருடங்களாக செஞ்சிட்ருக்கீங்க? எப்படி அதில் ஆர்வம் வந்தது, எப்படி ஆரம்பிச்சிங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
இதை நான் ஒரு கடந்த 7 வருட காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேங்க. எனது தந்தையார் வந்து பார்த்திங்கன்னா இந்த பால் தொழிலே ஆல்ரெடி வந்து எங்கள் தாத்தா காலத்துலேருந்து பால் தொழிலில் தான் இருக்கோம். விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கூடவே மாடு வளர்ப்பு பண்ணிக்கிட்டு இருந்தோம். பாலுக்கு உண்டான வருமானம் சரியாக வராத காரணத்தினால இதை மதிப்பு கூட்டி பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்ததுங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் வேளாண்மை அறிவியல் மையத்தை அணுகி இந்த மாதிரி என்னுடைய எண்ணத்தை சொன்னோம். இந்த மாதிரி எனக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மதிப்பு கூட்டி பண்ணுங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அப்போ என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு என்ன ஐடியா இருக்குன்னு கேட்டாங்க. எனக்கு வந்து ஒரு நெய் தயாரிக்கலாம், பன்னீர் பண்ணலாம், பால்கோவா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தோம். கண்டிப்பாக அதிலேருந்து பண்ணலாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க வந்து சில அறிவுரை வழங்கினாங்க. அந்த ஆலோசனையின்படி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அந்த தொழிலை ஒரு கடந்த 7 வருட காலமாக வந்து சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான்
இப்போ சாதாரணமாக வீடுகளில் இந்த பால்ல இருந்து தயிர் வந்து தயார் பண்ணுறது, அதே போல் நெய் தயார் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் வழக்கமாக தயார் பண்ணக்கூடியது தான்.
ஆமாங்க.
இப்போ அந்த முறையிலிருந்து இந்த மாதிரி விற்பனைக்காக அது ஒரு தொழிலாக எடுத்து செய்யணும் அப்படிங்கும்போது நம்ம என்னென்னலாம் கவனிக்க வேண்டியிருக்கு, என்னெல்லாம் செய்ய வேண்டியிருக்குங்க?
இப்போ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து பாலை தயிராக்கி அதை கடைஞ்சி நெய் எடுத்து விற்பனை பண்ணுவாங்க. இப்போ அதில் வந்து மோர் பார்த்திங்கன்னா விரயமாகிடுது நம்மளுக்கு. அப்போது நம்மளுக்கு உண்டான கிடைக்கக்கூடிய பணம் மதிப்புன்னு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக விலையை நிர்ணயம் படுது. இப்போ நாம் என்ன செய்கிறோம்னா வந்து அந்த பச்சை பால்லேருந்து வெண்ணெயை தனியாக பிரித்து எடுத்துடுறாங்க.
ம்.
அந்த க்ரீம்னு சொல்லுவாங்க. அந்த கொழுப்பு சத்தை நம்ம தனியாக பிரித்து எடுத்துடுறோம். அந்த கொழுப்பு சத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெண்ணெய் அடித்து நெய்யாக கன்வெர்ட் பண்ணிடுறோங்க. இப்போ அது வந்து ஒரு வியாபாரம் ஆகிடுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வெண்ணெயை பிரித்தெடுத்த பாலில் பார்த்திங்கன்னா தயிர் தயார் பண்ணுறோம், பன்னீர் தயார் பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மோர் வேஸ்ட் ஆகிறது அந்த மாதிரி பிரச்சனை நமக்கு அதில் கிடையாதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா லாபம் வந்து அதுக்கு முன்னாடி வந்து ஒரு மடங்கு கிடச்சுன்னா இன்றைக்கி 2 மடங்கு லாபம் வந்து சிறப்பாக கிடைக்குதுங்க இதில்.
இப்போ அதுக்கு இந்த இயந்திரங்கள், பாத்திரங்கள், அதற்கான பொருட்கள்லாம் தேவைப்படும் இல்லைங்களா? அது என்னென்னலாம் தேவைப்படும்?
கண்டிப்பாக
பெரிய அளவில் செய்யும்போது எப்படி அதெல்லாம் தயார் பண்ணுறதுங்க?
ஒரு பெரிய அளவுலன்னா அதுதானே பச்சை பால்லேருந்து வெண்ணெயை பிரித்து எடுக்கிறதுக்கு ஒரு எந்திரம்ங்க. அதுக்கு வந்து க்ரீம் செப்பரேட்டர்னு சொல்லுவாங்க. அந்த எந்திரம் தேவைப்படுதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாலை காய்ச்சறதுக்கு ஒரு பாத்திரம் தேவைப்படுதுங்க. ஒரு சிறு விவசாயியாக இருக்காங்கன்னு சொன்னிங்கன்னா நார்மலாக வந்து சுடு தண்ணிலேயே வந்து ஒரு அண்டாவை இறக்கி அதில் பாலை ஊற்றி காய்ச்சினோம்னா பால் அடி பிடிக்காமல் அந்த பால் காஞ்சிரும். அதை வந்து நம்ம தயிராவோ பன்னீராவோ வந்து பயன்படுத்திக்கலாம். அது போதுமானதாக இருக்குங்க. இன்னும் பெரிய அளவில் வந்து விவசாயம் பண்ணுறவங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அடுப்பு, அதாவது கேஸில் ஒர்க் பண்ணுற மாதிரியோ இல்லை வந்து விறகுல ஒர்க் பண்ணுற மாதிரியோ ஒரு அடுப்பு இருக்குங்க. அதுக்கு பேர் வேட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மல்டி வேட்டு, அந்த மல்டி வேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாலையும் காய்ச்சிக்கலாம், நெய்யும் காய்ச்சிக்கலாம். பால்கோவா பண்ணணும்னா பால்கோவாவும் அதிலே பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி வந்து இப்போ மல்டி பர்பஸாக ஒரு மிஷினரி வந்துடுச்சுங்க.
தயிர் அப்படிங்கிறது தயார் பண்ணுறது எப்படி நீங்கள் விற்பனைக்காக தயார் பண்ணும்போது எப்படி செய்கிறீங்க?
விற்பனைக்காக தயார் பண்ணும்போது அதுதான் இப்போ நம்ம அந்த வெண்ணெயை பிரித்து எடுத்த பாலில் இருந்து பார்த்திங்கன்னா அந்த பாலை ஒரு 90 டிகிரி வரைக்கும் அதை காய்ச்சணுங்க. காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 40 டிகிரிக்கு அது வந்து குளிர் வச்சு அதுக்கப்புறம் வந்து உரம் ஒரு போட்டு அதை ஒரு 8 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் வந்து தனியாக அதை வச்சுட்டோம்னா அது தயிராக மாறிடுங்க. அந்த தயிரை மறுநாள் காலையில் வந்து விற்பனைக்கு எடுத்துகிட்டு போயிடலாங்க.
விற்பனைங்கிறது எப்படி நீங்கள் ஏதாவது பாக்கெட்டில் அடைச்சி விற்பனை செய்கிறீங்களா, எப்படி செய்கிறீங்க?
இல்லைங்க, நம்மளுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேனாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 20 லிட்டர் can, 10 litre can, அந்த மாதிரி ஹோல்சேலாக வந்து ஹோட்டலுக்கு, கூல்ட்ரிங்க்ஸ் கடைங்களுக்கு அந்த மாதிரி கொடுக்குறோம்.
ம்.
இப்போ சில்லறை வியாபாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பேக்கெட்டாகவும் நம்ம கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறோம்.
இப்போது தயிர் பற்றி சொன்னீங்க, நெய் எப்படி தயார் பண்ணுறீங்க?
நெய் அதுதாங்க, இந்த பச்சை பால்லேருந்து எடுக்க வெண்ணெயை வந்து பார்த்திங்கன்னா பதப்படுத்தி அதை வந்து வெண்ணெயாக வந்து அதில் மோர் இருக்குங்க. அதனால் அதை வந்து ஐஸ் கட்டி போட்டு அதை அடித்து எடுத்தோம்னா மோர் தனியாகவும் வெண்ணெய் தனியாகவும் பிரிஞ்சிருங்க. அந்த வெண்ணெயை எடுத்து நெய் காய்ச்சி அது ஒரு பதத்தோடு இறக்கி அதை நம்ம விற்பனைக்கு கொடுக்கலாங்க. சிறப்பாக இருக்கும். அது
அதற்கு உபகரணங்கள் எதுவும் இருக்குங்களா?
உபகரணம் நம்ம இருக்குங்க. நம்ம சர்ணர்னு சொல்லுவாங்க, பட்டர் சர்ணர்னு சொல்லுவாங்க. அந்த க்ரீம் செப்பரேட்டர்லேருந்து நம்ம க்ரீமை வந்து அந்த பட்டர் சர்ணரில் போட்டுட்டு அதில் ஐஸ் கட்டி அப்புறம் வந்து குளிர்ந்த நீர் பயன்படுத்தி அதை சுற்ற விட்டோம்னா அது சுற்றிட்ட உடனே பார்த்திங்கன்னா வெண்ணெய் தனியாகவும் மோர் தனியாகவும் பிரிஞ்சிருங்க. நம்ம தனியாக வந்து வெண்ணெயை வந்து எடுத்து.
முன்னாடி வந்து அந்த மத்து வச்சு கடைவாங்க.
ஆமாம், மத்து வச்சு கடைவாங்க. அது வந்து ஒரு ஸ்மால் ஸ்கேல் பண்ணும்போது, சிறிய அளவில் பண்ணும்போது இருந்ததுங்க.
ஆமாங்க.
இப்போ வந்து அது கொஞ்சம் நம்ம பெரிய லெவலில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி தயிரில் வந்து நம்ம மத்து விட்டு கடைஞ்சோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க.
ஆமாங்க. ம் ம்
இது க்ரீமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வெண்ணெய் பதத்தில் இருக்குங்க.
ம்.
அது கொஞ்சம் திடமான ஒரு பொருளாக இருக்கிறதுனால அதை வந்து சர்னர் போட்டு பண்ணோம்னா அந்த மிஷினரிக்கு வந்து அது வந்து வேல்யூ ஆகுங்க. அது
இப்போது நெய் அதே போல் தயிர் இதை பற்றி சொன்னீங்க. இது தவிர இப்போ வந்து வழக்கமாக வீடுகள்லேயும் செய்யலாம். இது நம்ம வந்து விற்பனைக்காக செய்யும்போது அதை கொஞ்சம் மேம்படுத்தி செய்ய வேண்டியிருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அந்த உபகரணங்களோடு செய்ய வேண்டியிருக்கு. இப்போ இந்த பன்னீர் பால்கோவா அப்படிங்கிறது அது தனிப்பட்ட வகையில் தான் தயார் பண்ணணும். இப்போ வீடுகளில் பெரும்பாலும் தயார் பண்ண மாட்டாங்க.
ஆமாங்க,
அப்படிங்கிறதுனால அந்த பன்னீர் பால்கோவா இதெல்லாம் எப்படி தயார் பண்ணுறீங்க?
இது அதே தாங்க. அந்த பால் தான் நம்ம தயிருக்கு என்ன பால் பயன்படுத்துகிறோமோ அதே பாலை தான் வந்து பன்னீருக்கும் பயன்படுத்துகிறோம். அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பால், தயிராக இருக்கட்டும், பன்னீராக இருக்கட்டும், பால்கோவாவாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா வெண்ணெய் நீக்கிய பால், வெண்ணெய் நீக்காத பால் ரெண்டுமே கலந்து இது ஒரு 50%, அது ஒரு 50%, இது ஒரு 10 லிட்டர், அது ஒரு 10 லிட்டர் சொன்னோம்னா ஒரு 20 லிட்டர் பாலுங்க. அதை நம்ம வந்து காய்ச்சினோம்னா தயிரும் நல்லாயிருக்கும். பன்னீருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே தான், ஒரு 10 லிட்டர் பால், வெண்ணெய் பிரித்த பாலும் வெண்ணெய் பிரிக்காத பால் வந்து ஒரு 10 லிட்டர் பால், 20 லிட்டர் பால் அது வந்து ஒரு 90 டிகிரிக்கு காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எலுமிச்சம்பழம் இருக்குது இல்லைங்களா, அந்த எலுமிச்சம்பழத்தை பிசைஞ்சு ஒரு லிட்டருக்கு ஒரு எலுமிச்சம்பழம் அப்படிங்கிற விதத்தில் பிழிஞ்சு விட்டோம்னா அந்த பால் வந்து திரிஞ்சிருங்க. அது திரிஞ்சிட்ட உடனே அது ஒரு மூட்டையாக கட்டி ஒரு மணி நேரம் அதை அப்படியே வந்து ஒரு வெயிட் ஒன்று அது மேலே வச்சோம்னா அது பன்னீராக கன்வெர்ட் ஆகிடுங்க. அதை எடுத்து ஒரு குளிர்ந்த நீரில் போட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் எடுத்து அதை கட் பண்ணி நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி பேக்கெட்டாக பண்ணி விற்பனை பண்ணி.
பால்கோவா தயார் பண்ணுறதுங்க?
பால்கோவா அதே தாங்க. நம்ம வந்து அதுக்கு வந்து வெண்ணெய் பிரிக்காத பால் தாங்க நம்ம பயன்படுத்தணும். ஏன்னா வந்து பால்கோவா அது தரமாக வராது. வெண்ணெய் பிரிக்காத பால் ஒரு 20 லிட்டர் பால் ஊற்றினோம்னா அதுக்கு ஒரு 2 கிலோ சர்க்கரை பயன்படுத்தி ஒரு 5 கிலோ பால்கோவா வந்து நமக்கு கிடைக்குங்க 20 லிட்டர் பால்.
சரிங்க. இப்போ வந்து இந்த மாதிரி பன்னீர் பால்கோவா இந்த மாதிரியான பாலில் வந்து மதிப்பு கூட்டி அதை விற்பனை செஞ்சிட்ருக்கீங்க. இதே போல் கிராமப்புறத்தில் இந்த பாலுங்கிறது அதிகமாக கிடைக்கக்கூடியது தான் இல்லைங்களா?
ஆமாங்க.
இதை வைத்து ஒரு தொழிலாக செய்யணுன்ட்டு ஆர்வம் உள்ளவர்கள் அவர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனைகள் என்னங்க?
அதாவது இப்போ ஒரு மாடு வச்சுருக்கவங்க, 2 மாடு வச்சுருக்கிறவங்க ஒரு தயிர் வேறு பண்ணலாங்க. ஒரு தயிர் மட்டும் பண்ணி விற்பனை பண்ணலாங்க. அது ஒரு மதிப்பு கூட்டுங்க.
பன்னீர் கூட வந்து பண்ணலாம். மினிமம் வந்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாயிக்கு ஒரு 20 லிட்டர்லேருந்து 50 லிட்டர் பால் இருந்ததுன்னா இந்த தொழிலாக எடுத்து செய்யலாங்க. மினிமம் ஒரு 50 லிட்டர் இருந்தால் தான் இதை தொழிலாகவே பண்ண முடியுங்க. ஒரு கிராமத்தில் வந்து ஒரு 4 விவசாயி இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு கூட்டு முயற்சியில் ஒரு 4 மாட்டினுடைய பாலை கலெக்ட் பண்ணி ஒரு 50 லிட்டர் பால் வந்துச்சுன்னா அதிலிருந்து அவங்க வந்து இந்த தொழிலை வந்து செம்மையாக படுத்துனாங்கன்னா இப்போ பாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 35 ரூபாய் இன்றைக்கி விலை நிர்ணயமாக இருக்குங்க. இப்போ இதை மதிப்பு கூட்டி பண்ணும்போது பார்த்திங்கன்னா 10 ரூபா வந்து நமக்கு கூடுதலாக கிடைக்குங்க லிட்டருக்கு.
ம்.
35ங்கிறது ஒரு 45 ரூபா வந்து ஒரு லிட்டர் பாலுக்கு உண்டான விலை வந்து நம்ம கைக்கு கிடச்சிருங்க. அப்போ மாட்டுக்கு வந்து ஒரு 50% வந்து மாட்டுக்கு தீவனமாகவும் ஒரு 50% வந்து விவசாயிக்கு வந்து லாபமாகவே கிடைக்குங்க. இது விவசாயினுடைய கூட்டு முயற்சியில் பண்ணால் ரொம்ப சிறப்பாக பண்ணலாங்க. இது
ம். கூட்டு முயற்சின்னா எப்படி சொல்கிறீங்க?
கூட்டு முயற்சினா ஒரு 10 விவசாயி ஒரு கிராமத்தில் வந்து எல்லாம் ஆமாம் ஒரு குழுவாக வந்து பயணித்து அவங்க இதை எடுத்து செஞ்சாங்கன்னா இன்னும் சிறப்பாக பண்ணலாங்க.
குழுவாக. ம்.
ஏன்னா வந்து இதுக்கு ஆட்கள் தேவைப்படுறாங்க. பாலை கலெக்ட் பண்ணுறதுக்கும் ஆட்கள் தேவை, இதை வந்து இந்த வேலை செய்கிறதுக்கும் ஆட்கள் தேவை, இதை மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கும் ஆட்கள் தேவை. இப்போ ஒரு கூட்டு முயற்சியாக இப்போ ஒரு நபரை செய்யும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஃபினான்ஷியல்னு சொல்கிறோம் இல்லைங்களா, நம்மளுடைய பொருளாதார நிலை வந்து அந்தளவுக்கு இருந்ததுன்னா பண்ணலாங்க. ஸோ அவங்க பொருளாதார நிலை மேம்படம்னா ஒரு கூட்டு முயற்சியாக ஒரு 10 பேரோ 5 பேரோ சேர்ந்து இதை எடுத்து செய்யும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லாபமும் அவங்களுக்கும் கிடைக்கும். இது நம்ம நாட்டு பொருளாதாரத்தையும் உயர்த்தக்கூடிய ஒரு பிஸ்னஸ் மேனாகவும் ஒரு விற்பனையாளராகவும் அவங்க வந்து சொல்லிக்கலாங்க.
ம். அதேபோல் பால் அப்படியே விற்கிறத விட இந்த மாதிரி மதிப்பு கூட்டி விற்கும்போது அந்த லாபமும் அதிகமாக கிடைக்கும். அதேபோல் வேலை வாய்ப்பும் அதிகமாகும் இல்லைங்களா கிராமப்புறத்தில்?
நிச்சயமாங்க, நிச்சயமாங்க. இப்போ நம்ம பால் வந்து பார்த்திங்கன்னாங்க ஒரு மணி நேரம் தான் அதனுடைய மதிப்புங்க.
ம்.
ஒரு பாலை நம்ம விற்பனை பண்ணும்போது ஒரு மணி நேரத்துக்குள்ளே விற்றோம்னா அந்த பாலினுடைய மதிப்பு அப்படியே இருக்குங்க. அதுக்கப்புறம் தாண்டிடுச்சுன்னா அந்த பால் வந்து கெட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குங்க. அந்த பாலை நம்ம காப்பாற்ற பண்ண முடியாத நிலையில் இருக்குங்க. இப்போ வந்து இது மதிப்பு கூட்டணும்னா ஒரு வாரத்துக்கு வந்து நம்ம பயன்படுத்தலாங்க. இப்போ தயிர் பயன்படுத்தணும்னா ஒரு 2 நாளைக்கு வந்து அந்த தயிரை வச்சு பயன்படுத்தலாங்க. அது மாதிரி பன்னீர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு பயன்படுத்தலாம். பால்கோவாவும் ஒரு வாரத்துக்கு பயன்படுத்தலாம். நெய்யாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா 6 மாத காலத்துக்கு வந்து கெடாமல் இருக்குங்க. கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த பாலை இந்த பல வகையில் நம்ம பயன்படுத்தக்கூடிய விஷயமா இருக்குங்க இது.
அதேபோல் கிராமப்புறத்தில் அந்த வேலை வாய்ப்பு அதிகமாகும்.
நிச்சயமாங்க, நிச்சயமாங்க. ஏன்னா கிராமப்புறத்தினுடைய பொருளாதாரம் வந்து இந்த மதிப்பு கூட்டி விற்பனை செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா மேம்படும். அந்த கிராமத்தினுடைய வளர்ச்சியும் நல்லா மேம்படும். அவங்களுக்கு வேலை வாய்ப்பும் சீராக வந்து அவங்க ஒரு 5 பேர் 10 பேர் சேர்ந்து ஆரம்பிக்கும் போது அவங்க ஒரு 50 பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய லெவலுக்கு அவங்க போகலாம்.
இப்போ இதற்கு முக்கியமான அடிப்படை தேவையானது இந்த கறவை மாடுகள் இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாம்.
இந்த கறவை மாடுகள்லாம் எப்படி, எவ்வளோ மாடுகள் வச்சுருக்கீங்க, அதெல்லாம் எப்படி பராமரிக்கிறீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
இப்போ நம்ம வந்து 5லேருந்து ஒரு 6 மாடு நம்ம கையில் இருக்குங்க. அந்த பால் நமக்கு வந்து இன்றைக்கி ஆரம்ப காலத்தில் அது நமக்கு போதுமானதாக இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிராமத்தில், நம்ம சுற்றுப்புற கிராமத்தில் வந்து பாலை வந்து கலெக்ட் பண்ணி அதை கொண்டு தான் இப்போ நம்ம அந்த தொழிலே செய்கிறோங்க நம்ம.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மற்றவங்க கொடுக்குறத விட நம்ம 5 ரூபாய் அதிகமாகவும் கொடுக்குறோம். நம்மளே வந்து மதிப்பு கூட்டு பண்ணுறதுனால இப்போ சொசைட்டியில் வந்து 35 ரூபா கொடுக்குறாங்கன்னா நம்ம 40 ரூபா வரைக்கும் வந்து ஒரு பாலுக்கு விலை நிர்ணயம் பண்ணி கொடுக்குறோங்க.
விலை கொடுத்து வாங்கிக்கிறீங்க.
ஆமாங்க.
இப்போது அந்த கறவை மாடுகள் அப்படிங்கிறத பராமரிப்பு அப்படிங்கிறத எப்படி பண்ணுறீங்க? கறவை மாடுகள்லாம்
கறவை மாடு பராமரிப்பு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானது வந்து பசுந்தீவனங்க. பசுந்தீவனம் இல்லாமல் ஒரு மாடை வந்து நம்ம பராமரிக்க முடியாதுங்க. அந்த பசுந்தீவனம் உற்பத்தி பண்ணாதாங்க நம்ம 5 மாடு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் அதுக்கு சரியான பசுந்தீவனம் வந்து ஒரு 30 கிலோ 25லேருந்து 30 கிலோ வந்து அதுக்கு தேவைப்படுதுங்க. நம்ம வைக்கோல் வந்து உலர் தீவனம்னு சொல்லிட்டு ஒரு 5லேருந்து 10 கிலோ வந்து அதுக்கு தேவைப்படுதுங்க ஒரு மாட்டுக்கே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கை தீவனம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, நம்ம கலப்பு தீவனம், இது பொட்டு புண்ணாக்கு இது எல்லாத்தையும் வந்து நம்மளே வந்து கடையிலேருந்து வாங்கி அதை கலந்து அதை பதப்படுத்தி வச்சு அதை மாட்டுக்கிடும்போது மாடு வந்து சிறப்பாக வந்து ஒரு வளர்ச்சி இருக்கும். ஒரு சரியான கறவல் முறையை பயன்படுத்தும். அதே மாதிரி வந்து அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா தாது உப்பு இலவசமாக கூட கொடுக்குதுங்க. அதே மாதிரி வந்து தான்வாசில் ஒரு 50 ரூபாய்க்கு வந்து தாது உப்பு கொடுக்குறாங்க. இந்த தாது உப்பு பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா அதனுடைய கறவை திறன் அதிகப்படுத்துறதோட இப்போ வந்து நிறைய கறவை மாடுகளுக்கு பிரச்சனையே வந்து பார்த்திங்கன்னா இந்த சினைப்பிடித்தல், இந்த சினைப்பிடித்தலில் நிறைய பிரச்சனை வருதுங்க. இதுக்கு காரணம் வந்து இந்த நொய் கஞ்சி இதெல்லாம் ஊற்றுறாங்க. அதனால் வந்து மாடு கொஞ்சம் வயிறு நிறையும் அப்படின்றதுனால இதை பயன்படுத்துகிறாங்க. பட் ஆனால் அதனுடைய கர்ப்பப்பை அதில் ரொம்ப வீக் ஆகிடுது. இப்போ நம்ம இந்த தானுவாசனுடைய அந்த மினரல் மிக்சரை நம்ம அதை கொடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து அந்த உப்பு வந்து அதுக்கு ரொம்ப பயனளிக்குது. அது சாப்பிடக்கூடிய அந்த தீவனத்தை சரியான முறையில் செரிமானம் பண்ணி சரியான முறையில் அது ரத்தமாகவும் பாலாகவும் பிரித்து அதனுடைய கழிவு வந்து மிக குறைவாக வரும். பால் உற்பத்தி திறன் அதிகரிக்குங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு கன்று வந்து ஈனக்கூடிய நிலையை வந்து மாடு பெற்றிருக்காங்க. கண்டிப்பாக
அதேபோல் இந்த பசுந்தீவனம் அதிகமாக கொடுக்கறதுனால அந்த கறவை திறன் அதிகமாகுங்களா?
கண்டிப்பாங்க. பசுந்தீவனம் தாங்க அதனுடைய முக்கியமே ஆதாரமே. அதுக்கு முன்னாடி வந்து மேய்ச்சல் இருந்ததுங்க. இப்போ நம்ம பண்ணை முறையில் நம்ம அதை பராமரிக்கணும்னா கண்டிப்பாக வந்து பசுந்தீவனம் கண்டிப்பாக இருக்கணுங்க நமக்கு.
இப்போ இந்த மாதிரி ஆரம்பிக்கும்போது விற்பனைக்கு அப்படின்ட்டு ஆரம்பிக்கும்போது இந்த மதிப்பு கூட்டி பாலை விற்பனை செய்யணும், பன்னீர், பால்கோவா இதெல்லாம் செய்யணும், அந்த மாதிரி ஆரம்பிக்கும்போது இதற்கு அந்த முதலீடெல்லாம் எவ்வளோ தேவைப்படும், எவ்வளோ வருமானம் கிடைக்குங்க?
மாடு பார்த்திங்கன்னா இன்றைக்கி 30,000 ரூபாலேருந்து 50,000 வரைக்கும் மாடு விற்க ஆரம்பிச்சிருச்சாங்க. இனிஷியலாக வந்து நம்மளால் மாடு வச்சிருக்க முடியல, பிறர்கிட்டேருந்து பாலை வாங்கி நம்ம பண்ணணும்னு சொன்னிங்கன்னா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ரீம் செப்பரேட்டருன்றதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30,000 ரூபாலேருந்து 35,000 ரூபாய் வரைக்கும் இன்றைக்கி அது ஒரு விலையாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக வந்து அடுப்பில் வந்து பாலை வந்து சாதாரண ஒரு குண்டான்லேயே காய்ச்சி கூட ஆரம்ப காலத்தில் இதை பயன்படுத்தும் போது வந்து கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு ஒரு கூலர் இதெல்லாமே சேர்த்து ஒரு 1 லட்ச ரூபாய் இருந்ததுன்னா ஒரு விவசாயி வந்து இந்த பால் மதிப்பு கூட்டு பொருளை தயார ஆரம்பிக்கலாங்க.
மதிப்பு கூட்டுதல்லாம் இது எல்லாமே செய்யலாங்களா?
ஆமாம், இது எல்லாமே பண்ணலாங்க.
நெய், பன்னீர், தயிர், பால்கோவா இது எல்லாமே செய்யலாம்.
ஆமாம் ஆமாங்க, பண்ணலாங்க. ஒரு 1 லட்ச ரூபாய் வேணுங்க.
இப்போது நம்ம அந்த விற்பனை அப்படின்ட்டு அந்த வணிக ரீதியாக ஆரம்பிக்கும்போது தொடர்ந்து நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கணும் இல்லைங்களா? விற்பனை வந்து செய்ய வேண்டியிருக்கும்.
நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயமாங்க,
அதற்காக இப்போ அந்த கறவை மாடுகள்லாம் வளர்க்கும்போது வருடம் முழுக்க அது வந்து கறவையில் இருக்கும்னு சொல்ல முடியாது. அதனால் அது எப்படி அதை வந்து அந்த பால் அப்படிங்கிறத நம்ம பால் நம்மளுக்கு கிடைக்கணும் இல்லைங்களா?
சாத்தியம் இல்லைங்க.
அதை எப்படி சாத்தியப்படுத்துறதுங்க?
கண்டிப்பாக அதுதாங்க. இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மாடு வச்சுருக்கோன்னா ஒரு 3 மாடு வந்து கறவல் இருக்கா மாதிரி நாங்கள் பார்த்துக்குறோம். இந்த ஒரு 6 மாத காலத்தில் வந்து பால் கம்மியாகும், உடனே அடுத்த மாடு வந்து கன்று இத்து வந்துடும். ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு பால் வந்து யூனிஃபார்மாக கிடைக்கும். அப்படி கிடைக்காத பட்சத்தில் தான் நாங்கள் என்ன செய்கிறோன்னா இந்த கிராமப்புறங்களில் பாலை வந்து கலெக்ட் பண்ணி அந்த நம்ம தொழிலை வந்து சரியாக நடத்திக்கிட்டு போகிறதுக்கு பெரிய உதவிகரமாக இருக்கணும்னா வெளியே இருந்து பாலை கொள்முதல் பண்ணி ஆகணுன்ற நிலைக்கு இருக்குது.
ம். இப்போ இந்த பன்னீர், பால்கோவா, நெய் இதெல்லாம் வந்து உங்கள் சுற்று வட்டாரத்திலே நீங்கள் கொடுத்துட்றீங்களா, இல்லை வெளியூருக்குலாம் அனுப்புகிறீங்களா எப்படிங்க?
வெளியூருக்கும் அனுப்புகிறோங்க. இன்றைக்கி நெய் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் நிறைய ஆர்கானிக் ஷாப்பு வந்து நிறைய உற்பத்தி ஆகிடுச்சுங்க. நெய் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துக்கு ஆர்கானிக் ஷாப்புக்கு நம்ம கொடுக்குறோங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து சுத்தமான ஒரு பொருளாக இருக்கும். ஸோ எந்த ஒரு கலர் எசன்ஸோ எதுவும் ஒரு ப்ரிசர்வேட்டிவோ எதுவுமே நம்ம அதை மிக்ஸ் பண்ணுறதில்ல. இயற்கை முறையில் தயாரிக்கிறோம், அப்படியே இயற்கையாகவே கொடுக்குறோங்க அது. அதனால் வந்து ஆர்கானிக் ஷாப்புக்கு நம்ம வந்து நெய் கொடுக்குறோங்க தைரியமாக. சுற்று வட்டாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர், பால்கோவா இதெல்லாம் நம்ம கொடுக்குறோம். தயிரும் வந்து சுற்று வட்டாரத்தில் விற்பனை பண்ணுறோங்க.
இப்போ நெய்யெல்லாம் எவ்வளோ நாளைக்கு கெடாமல் இருக்குங்க?
மினிமம் 6 மாதங்க. கை வைக்காமல் இருந்தால் வருஷத்துக்கும் அது கெடாதுங்க.
ம்.
மினிமம் ஒரு 6 மாதம் வந்து பாட்டிலில் இருக்கும்போது அது கெடாதுங்க.
ம். அது சரியான ஒரு வெப்பநிலையில் வச்சுருக்கணுமா எப்படிங்க?
இல்லை இல்லைங்க, நார்மலாக நம்ம ரூம் டெம்பரேச்சர்லேயே இருந்தால் போதுமானது அது.
ம். இப்போ வெளியூருக்கு அனுப்பும்போது அது சரியான வகையில் அது பாட்டிலில் போட்டு அதை சீல் பண்ணி அதெல்லாம் அனுப்ப வேண்டியிருக்குங்களா?
ஆமாம், நிச்சயமாங்க.
அதுக்கெல்லாம் என்ன செய்கிறீங்க?
அதுக்கு ஆமாங்க, அதுக்கு வந்து நம்ம சீலிங் மிஷின் வச்சுருக்கோங்க.
எப்படி செய்கிறீங்க? ம்.
சீலிங் மிஷினில் வந்து பாட்டில் வந்து சீல் பண்ணி பக்காவாக வந்து நல்லா டைட் பேக் பண்ணி தாங்க அனுப்புகிறோம். இல்லைனா வந்து நம்ம வழியில் டேமேஜ் ஆகிறதுக்கும் சில டைமில் வாய்ப்பு இருக்குங்க. அதையும் மீறி கூட அது நம்ம தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாயிடுது. ஆனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் அதை ரொம்ப கவனமாக வந்து பேக் பண்ணி அனுப்பினோம்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் தொந்தரவு இல்லாமல் போய் சேர்ந்துருங்க. அது
பாட்டில்லாம் பிளாஸ்டிக் பாட்டிலுங்களா? இல்லை.
பெட் பாட்டிலுங்க, ஃபுட் கிரேட் பெட் பாட்டிலு இருக்குங்க.
ம். மேலும் இதை பற்றி என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இப்போ விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து பிரச்சனையாக இருக்குங்க. விவசாயத்தில் ஒரு அங்கம்தான் வந்து கறவை மாடு வளர்ப்பு. ஸோ இந்த கறவை மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சரியான விலை நிர்ணயமாக வந்து ஒரு ஒரு கிளைமேட்டுக்கு வந்து விலை வந்து பிரச்சனை வருதுங்க. ஸோ இப்போ இதை நம்மளே மதிப்பு கூட்டி பண்ணிட்டோம்னு சொன்னால் நம்ம விவசாயம் பண்ணுறதுக்கும் நம்ம கறவை மாடு வளர்ப்புக்கும் ஒரு ஆதாரமாக வந்து இந்த மதிப்பு கூட்டு பொருளானது ரொம்ப பெரும் உதவிகரமாக வந்து பங்கு வகிக்குதுங்க. அதனால் வந்து ஒவ்வொரு விவசாயம் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 5 மாடாவது வச்சு பராமரித்து அவங்களுடைய விற்பனை திறனை மேம்படுத்தி மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணும்போது அவங்க பொருளாதார நிலையும் உயருதுங்க. ஒரு வேலை வாய்ப்பும் வந்து அந்த ஊரில் 4 பேருக்கு கொடுக்கக்கூடிய நிலையும் வந்து அந்த கிராமத்துக்கும் வந்து ஒரு பெரிய பயனுள்ளதாக அமையுதுங்க. நம்ம சமூகத்துக்கு ஒரு பெரிய பங்காற்றுறதா நம்ம நினைக்கிறோங்க.
அதே போல் விவசாயிகளுக்கு வந்து வருமானமும் தொடர் வருமானம் இருக்கும்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க. நம்ம விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வானத்தை பார்த்து வருது. ஒரு 4-6 மாதம் காலம் பயிர் இருக்கும், ஒரு 6 மாத காலம் பயிர் இருக்காது. கறவை மாடு அப்படி தான் வந்து நமக்கு நம்ம சரியான முறையில் பராமரிக்கலைன்னு சொன்னால் அது கண்ணு ஈனாது, நம்மளுக்கு அந்த கறவை திறன் மேம்படும். இப்போ நம்ம சுற்று வட்டார பகுதியில் பால் வாங்கியும் நம்மளுடைய மாடை பராமரித்தும் நம்ம மேம்படுத்தி எடுத்து போனோம். வருஷத்துக்கு தினமும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவையான பணம் எவ்வளோ வேணுமோ அவங்க அதுக்குண்டான உழைப்பு கொடுத்தாங்கன்னா அவங்க பொருளாதார நிலை கண்டிப்பாக மேம்பட்டுரும்.
என்ன ராணி, பால் மதிப்பு கூட்டுதல் பற்றி திருவண்ணாமலை மாவட்டம் அத்தி கிராமம் G.V.கமலக்கண்ணன் அவங்க சொன்ன விவரங்கள் எப்படி?
ரொம்ப அருமையா சொன்னாங்க கயல். பாலை மதிப்பு கூட்டி அந்த பொருட்களை விற்பனை செஞ்சு அதுல நிறைய லாபம் எடுத்த மாதிரி ஒரு காட்சி என் கண்ணு முன்னாடி இப்பவே தெரியுது.
அடாடா, நல்ல விஷயம்தான். நமக்கு நல்ல விஷயங்கள் கற்பனையா தெரிஞ்சாதான் அதை செயல்படுத்த முடியும். கண்டிப்பா கேட்ட விஷயங்களை சரியானபடி பயன்படுத்தி வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை காணப்பாரு. என்ன ராணி, செய்வல்ல?
கண்டிப்பா கயல், இனிமே பால் விக்கலையே மீந்து போகுதேன்னு நான் கவலைப்பட மாட்டேன். அத மதிப்பு கூட்டி அதுக்குரிய லாபத்தை எடுக்க பாப்பேன்.
அருமையான விஷயங்களை தான் எண்ணத்துல வச்சிருக்கேன். இத நல்லபடியா செயல்படுத்து, கண்டிப்பா வெற்றி கிடைக்கும் உனக்கு.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
அங்கக வேளாண்மையில் ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை. அங்கக பூச்சி மேலாண்மை என்பது நஞ்சில்லா பயிர் பாதுகாப்பு முறையாகும். இவற்றால் சுற்றுச்சூழல், மண், நீர், விலங்கினம், மனித இனம் மற்றும் பறவை இனங்கள் பாதுகாக்கப்படுகின்றன. அங்கக பண்ணைகளிலேயே கிடைக்கப்பெறும் எளிதான மலிவான இடுபொருட்களை கொண்டு பூச்சிகளை கட்டுப்படுத்துவதால் பண விரயம் பெரிதும் தவிர்க்கப்படுகின்றது. அங்கக பண்ணைகளில் பூச்சிகளை கூர்ந்து கண்காணித்து ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு முறைகளை கடைபிடிப்பது அவசியம். அவை பொருளாதார சேத நிலையை கணக்கிட்டு பூச்சி மேலாண்மை முறைகளை கையாளுதல், பயிர் சுழற்சி, ஊடுபயிர், பொறிப்பயிர், கவர்ச்சி பயிர் போன்ற உழவியல் தொழில் நுட்பங்களை கடைபிடித்தல், எதிர்ப்பு திறன், தாங்கு திறன் பெற்ற பயிர் ரகங்களை தேர்வு செய்து பயிரிடுதல், வண்ண ஒட்டுப்பொறி, விளக்கு பொறி, இனக்கவர்ச்சி பொறி போன்றவற்றை பயன்படுத்தி பூச்சிகளை கண்காணித்தல் மற்றும் கவர்ந்து அழித்தல், பூச்சிகளுக்கு எதிரான ஒட்டுண்ணி, இரைவிழுங்கி போன்ற நன்மை செய்யும் பூச்சிகளை ஊக்குவித்தல், பூச்சிகளில் தொற்று நோயை ஏற்படுத்தி அவற்றை அழித்திடும் நுண்ணுயிர்களை பாதுகாத்தல், பூச்சி விரட்டி பயிர்களை பயன்படுத்தி சேதத்தை குறைத்தல், பறவை தாங்கிகளை ஏற்படுத்தி பூச்சி மற்றும் எலிகளின் எண்ணிக்கையை குறைத்தல். அங்கக வேளாண்மையின் முதுகெலும்பாக பயிர் சுழற்சி கருதப்படுவதால் பூச்சி கட்டுப்பாட்டிலும் இவற்றின் பங்கு முக்கியத்துவம் பெறுகிறது. பயிர் சுழற்சியால் மண் பண்படுவதுடன் மண்ணின் வளம் மேம்படுகிறது. வளமான மண்ணில் வளரும் திடமான பயிர்களில் பூச்சிகளின் தாக்கம் குறைந்தே காணப்படும் என்பது அறிவியல் சார்ந்த உண்மை. பயிர் சுழற்சி முறைகளில் வெவ்வேறு வகையான பயிர்கள் பயிரிடப்படுவதால் ஒரு பருவ பயிரில் தோன்றும் பூச்சிகள் அடுத்த பருவ பயிரிலும் தொடர்வது தவிர்க்கப்படுகின்றது. ஒரு நிலத்தில் ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் முக்கிய பயிர்களின் ஊடே ஒன்றுக்கும் மேற்பட்ட பயிர் வகைகளை ஊடு பயிராக பயிரிடுவது தொன்று தொட்டு கடைபிடிக்கப்படும் நடைமுறையாகும். பருவநிலை மாற்றங்களினாலும் சந்தைப்படுத்துவதில் ஏற்படும் விலை ஏற்ற இறக்கங்களினாலும் ஏதாவது ஒரு பயிரில் லாபம் கிட்டும் என்ற நோக்கில் கடைபிடிக்கப்படும் ஊடுபயிர் முறை பூச்சிகளை கட்டுப்படுத்துவதிலும் பெரும் பங்காற்றுகிறது. ஊடுபயிர் முறையில் ஒரு பயிரில் தோன்றும் பூச்சிகளுக்கு மற்ற பயிர்கள் ஒவ்வாதாக அமைவதால் பூச்சிகளின் பரவும் திறன், வாழ்க்கை பருவம், சேத நிலை போன்றவற்றில் மாற்றம் ஏற்பட்டு பயிர் பாதுகாக்கப்படுகிறது. ஒரு பூச்சி இனம் ஒன்றுக்கு மேற்பட்ட பயிர் வகையில் தோன்றினாலும் ஒரு குறிப்பிட்ட வகை பயிர் அவற்றால் மிகவும் விரும்பத்தக்கதாக இருக்கும். அவ்வாறு பூச்சிகளால் பெரிதும் விரும்பப்படும் பயிரினை வரப்புகளிலோ முக்கிய பயிர்களின் ஊடே ஒரு சில வரிசையில் பயிரிட வேண்டும். பூச்சிகள் முதலில் இந்த பொறி பயிர்களை தேர்ந்தெடுத்து உண்ணும். அப்பொழுது நாம் பாதுகாப்பு நடவடிக்கைகளை பொறி பயிர்களில் மட்டும் கடைபிடித்து பூச்சிகளை அழித்து அவை முக்கிய பயிர்களுக்கு பரவி சேதப்படுத்துவதை குறைத்து விடலாம். தொன்று தொட்டு நம் முன்னோர்கள் பயன்படுத்திய பயிர் ரகங்கள் இயற்கையிலேயே பூச்சிகளுக்கான எதிர்ப்பு திறனை பெற்றுள்ளன. இன்றளவும் நம் வேளாண் ஆராய்ச்சியாளர்களால் உருவாக்கப்பட்ட பல பயிர் ரகங்கள் பூச்சிகளுக்கு எதிர்ப்பு திறனையும் தாங்கும் திறனையும் பெற்றுள்ள பயிர் ரகங்களை அங்கக விவசாயிகள் தேர்ந்தெடுத்து பயிரிட்டால் பூச்சிகளின் சேதத்தினை குறைத்திட வழிவகுக்கும். காற்றினால் எளிதில் அடித்து செல்லப்படும் பலவித உடலமைப்பை கொண்ட பூச்சிகள் பலவித வண்ணங்களால் கவரப்படும் குணம் கொண்டவையாகும். வண்ண அட்டைகளில் ஒட்டும் பசை தடவப்பட்டு பூச்சி கட்டுப்பாட்டிற்காகவும் பூச்சிகளின் நடமாட்டத்தினை கண்காணிக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. பூச்சிகளை கண்காணிக்க ஏக்கருக்கு 5 என்ற அளவிலும் அவற்றை கட்டுப்படுத்திட ஏக்கருக்கு 25 என்ற அளவிலும் ஒட்டும் பொறிகள் பரிந்துரைக்கப்படுகின்றன. ஒட்டும் பொறிகளின் அடிபாகம் பயிர்களின் நுனிபாகத்தில் பொருந்துமாறு வயல்களில் பொருத்த வேண்டும். விளக்கு பொறி பூச்சிகளை கண்காணித்திடவும் கவர்ந்து அழித்திடவும் அங்கக வேளாண்மையில் பயன்படுத்தப்படுகிறது. சாதாரண விளக்கு பொறி, புற ஊதா கதிர் விளக்கு பொறி, சூரிய ஒளி மூலமாக இயங்கும் விளக்கு பொறி என பல்வேறு வகையான பொறிகள் சந்தைகளில் கிடைக்கின்றன. இவற்றினை கொண்டு துளைப்பான்கள் மற்றும் இலையை உண்ணும் வண்டுகள் போன்ற பூச்சி இனங்களை கவர்ந்து அழித்திடலாம். விளக்கு பொறிகளை இரவு 7 மணி முதல் 11 மணி வரை மட்டுமே பயன்படுத்திட வேண்டும். இனக்கவர்ச்சி பொறிகளை பயன்படுத்தி பயிர்களில் பூச்சிகளின் வரத்தினை கண்டறிந்து அவற்றின் சேதத்தை காலத்தே கணக்கிட்டு தகுந்த பாதுகாப்பு முறைகளை மேற்கொள்ளலாம். இனக்கவர்ச்சி திரவம் ஒரு வகை பூச்சி இனங்களால் சுரக்கப்பட்டு சுற்றுச்சூழலில் வெளியிடப்பட்டு அதே இனத்தை சார்ந்த மற்ற பூச்சிகளை கவர்ந்து பூச்சிகளின் இன சேர்க்கையை திசை திருப்ப செய்து அவற்றின் பெருக்கத்தை கட்டுப்படுத்திட உதவுகிறது. பச்சை காய்ப்புழு, புகையிலை வெட்டுப்புழு, வைர முதுகு பூச்சி போன்ற பூச்சிகளுக்காக பயன்படுத்தப்படும் இனக்கவர்ச்சி பொறிகளை இதற்கு உதாரணமாக கூறலாம். பயிர்களில் தீங்கு செய்யும் பூச்சிகளின் எண்ணிக்கையை கட்டுக்குள் வைத்திருக்கும் பொருட்டு இயற்கை தந்த நன்கொடை பூச்சிகளின் இயற்கை எதிரிகள். இவ்வாறு உயிருள்ள இயற்கை உயிரினங்களை கொண்டு தீங்கு செய்யும் பூச்சி இனங்களை கட்டுப்படுத்துவதற்கு உயிரியல் முறை பூச்சி மேலாண்மை என்ற பெயர். உயிரியல் காரணிகளை இரை விழுங்கிகள், ஒட்டுண்ணிகள், நுண்ணுயிரிகள் என்று மூன்று வகையாக பிரிக்கலாம். இவற்றை கொன்றுண்ணிகள் என்றும் அழைப்பர். இவற்றை விட உருவில் சிறிய பூச்சிகளை அதிக எண்ணிக்கையில் உண்ணும் திறன் படைத்தவை. நாம் அன்றாடம் பார்க்கும் தட்டான், ஊசி தட்டான் போன்றவை இரை விழுங்கி வகையை சார்ந்தவையாகும். குளவி மற்றும் ஈ இனத்தை சேர்ந்த சில பூச்சிகள் மற்ற பூச்சிகளில் வளர்ந்து தன் இனத்தை பெருக்கிக் கொள்ளும் குணம் படைத்தவையாகும். இவற்றை ஒட்டுண்ணிகள் என்று அழைப்பர். ஒட்டுண்ணிகள் உருவில் சிறியவையாகும். இரையை தேடிச் சென்று அவற்றுள் முட்டையிட்டு பூச்சிகளை அழிக்கும் திறன் கொண்டவையாகும். நுண்ணுயிரிகள் பூச்சிகளில் நோயை ஏற்படுத்தி அழித்திடும் நுண்கிருமிகள் ஆகும். பூஞ்சை, பாக்டீரியா, வைரஸ் போன்றவை இவற்றுள் அடங்கும். பிவேரியா, வெர்டிசிலியம், மெட்டாரைசியம் வகையை சார்ந்த பூஞ்சை இனங்களும், பேசிலஸ் வகையை சார்ந்த பாக்டீரியாக்களும், நியூக்ளியர் மற்றும் கிரானுலோசியஸ் வகையை சார்ந்த நச்சுயிரிகளும் பூச்சி கட்டுப்பாட்டில் அதிக அளவில் பயன்படுத்தப்படுகின்றன. பூஞ்சை இனங்கள் தத்துப்பூச்சி, வெள்ளை ஈ, தண்டு துளைப்பான் மற்றும் இலையை உண்ணும் பூச்சிகளை கட்டுப்படுத்திடும் திறன் வாய்ந்தவையாகும். பாக்டீரியாக்களில் பேசிலிஸ் வகை புழுக்களை அழிப்பதில் பெரும் பங்கு வகிக்கின்றது. பச்சை காய்ப்புழு, புகையிலை வெட்டுப்புழு, சிவப்பு கம்பளிப்புழு, எலுமிச்சை வண்ணத்து பூச்சி, காவடி புழு போன்றவை இந்த வகை பாக்டீரியாக்களால் சிறந்த முறையில் கட்டுப்படுத்தப்படுகின்றன. பூச்சிகளின் எண்ணிக்கை அபரிதமாக பெருகிடும் போது அருகாமையில் உள்ள வயல்களில் இருந்து பரவிடும் போதும் பூச்சிகளின் தன்மை மற்றும் அளவினை பொறுத்து ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகளுக்கு மாற்றாக தாவர பூச்சிக்கொல்லிகளை அங்கக பூச்சி மேலாண்மையில் பயன்படுத்தலாம். இவற்றை நம் முன்னோர்கள் தொன்று தொட்டு பயன்படுத்தி வந்துள்ளனர். வேம்பு, நொச்சி, எருக்கு, ஆடாதோடா, அரளி, தும்பை, சோற்று கத்தாழை, புங்கம், இலுப்பை, சீதாப்பழம் போன்றவை சிறந்த பூச்சிக்கொல்லியின் தன்மையினை பெற்றுள்ளன. இவை எளிதில் கிடைப்பதாலும் விவசாயிகளால் எளிதில் பயன்படுத்த முடிவதாலும் அங்கக பூச்சி கட்டுப்பாட்டில் பெரும் பங்கு வகிக்கின்றன. 5 கிலோ வேப்பங்கொட்டையை நன்றாக இடித்து 100 லிட்டர் தண்ணீரில் 2 நாட்கள் ஊற வைத்து வடிகட்டி தெளிக்கலாம். இவை இலைப்பேன்கள், அஸ்வினி போன்ற சாறு உறிஞ்சும் பூச்சிகளையும் இலையை உண்ணும் புழுக்களையும் கட்டுப்படுத்த பெரும் அளவில் பயன்படுத்தப்படுகின்றன. வேம்பு, புங்கன், இலுப்பை போன்ற தாவர எண்ணெய்கள் பூச்சிகளை விரட்டவும் கொல்லவும் அங்கக வேளாண்மையில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. 1 லிட்டர் தண்ணீருக்கு 30 மில்லி எண்ணெய் என்ற விகிதத்தில் கலந்து பயிர்களில் நன்கு படும்படி தெளித்து பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். பொதுவாக எண்ணெய் தண்ணீரில் கலக்காமல் மேலே மிதக்கும். எனவே இவற்றை தண்ணீரில் கலப்பதற்கு சோப்பு திரவம் அல்லது காதி சோப் பயன்படுத்தப்படுகிறது. எனவே விவசாயிகளை அங்கக வேளாண்மையில் பூச்சி மேலாண்மை முறைகளை சீராக ஒருங்கிணைத்து கடைபிடிப்பதன் மூலம் பூச்சிகளினால் பயிர்களுக்கு ஏற்படும் இழப்பை தவிர்த்து நிறைவான விளைச்சலை பெறலாம்.
வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி எஸ் கண்ணன்.
கண்மணி பொல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
கண்மணி பொல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இத்துடன் நிறைவு பெற்றது இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.